வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது பூஜ்ஜியம் மூன்று டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இந்திய பங்குச்சந்தையின் இன்று நடைபெற்ற வர்த்தக நடவடிக்கைகளை நாங்கள் முழுமையாக உங்களுக்காக தொகுத்து வழங்குகிறோம். இன்று N S E மற்றும் B S E-யில் காலை முதலே ஆட்டமும் நடுவில் நிதானமும் கடைசியில் சிறிய கலக்கமும் கலந்த ஒரு சந்தை சூழல் உருவானது. அதன் முழு படிகளை இப்போது பார்க்கலாம். இந்திய சந்தையை வழிநடத்தும் முக்கிய காரணிகளில் இன்று முக்கியமானது Global market impact. அமெரிக்க சந்தையான வால் ஸ்ட்ரீட் நேற்று மிக்ஸ்டு ட்ரெண்டாக முடிந்தது. டெக் பங்குகளில் மெதுவான லாப பறிமுதல் இருந்தாலும் பொருளாதார தரவுகள் பல துறைகளுக்கு சப்போர்ட் அளித்தன. ஈரோப் சந்தைகள் இன்று பெரும்பாலும் பிளாட். இசிபி வட்டி குறைப்பை குறித்த எதிர்பார்ப்பு முதலீட்டாளர்களின் மனநிலையை சற்றே நேர்மறையாக தள்ளியது. ஆசிய சந்தைகளில் ஜப்பான் நிக்கை மெதுவாக உயர்ந்தது. சீனா சந்தை அரசு ஊக்கத்தொகை அறிவிப்பை எதிர்பார்த்து கிரீன் ஜோனில் நின்றது. ஹாங்காங் ஹாங்செங் டெக்னாலஜி பங்குகள் முன்னிலை பிடித்ததால் நல்ல உயர்வை காட்டியது. இந்த அனைத்தும் சேர்ந்து இந்தியா சந்தையை காலை செஷனில் சிறிய நேர்மறை உணர்வுடன் தள்ளியது. இன்று காலை ஒன்பது பதினைந்துக்கு சந்தை துவங்கியபோது Nifty பிப்டி லேசான உயர்நிலை, Sensex flat opening, banking இண்டெக்ஸ்கள் மிதமான வலிமையுடன் காணப்பட்டன. காலை முதலிலேயே ஐடி, ஃபார்மா, ஆட்டோ துறைகளில் நல்ல வாங்குதல் வந்ததால் சந்தை தொடக்கம் உற்சாகமாக இருந்தது. இன்றைய இன்ட்ராடேயை மூன்று முக்கிய கட்டங்களாக பார்க்கலாம். காலை செஷனில் ஐடி, ஃபார்மா, சிமெண்ட், ஆட்டோ பங்குகள் சந்தையை மேலே தள்ளின. பணவீக்க தரவு மென்மையானதாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு சந்தைக்கு பலம் சேர்த்தது. இந்த நேரத்தில் சந்தை ஸ்திரமாக இருந்தது. பிஎஸ்யூ பேங்க்ஸில் லாப பறிமுதல், ஆயில் அண்ட் கேஸ் துறையில் க்ரூட் மூவ்மெண்ட் காரணமாக குழப்பம், ரியல்டி கவுண்டர்ஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஃபியர். மொத்தத்தில் சந்தை பக்கவாட்டாக நகர்ந்தது. கடைசி நேரத்தில் F I I selling காரணமாக சந்தை வலிமையை இழந்தது. ஆனால் D I I buying அதனை சமநிலையில் நிறுத்தியது. ஆட்டோ, எஃப்எம்சிஜி பங்குகள் மட்டும் உறுதியாக மேல் நோக்கி இருந்தன. இன்றைய துறைகள் எப்படி செயல்பட்டன என்பதை பார்ப்போம். Today's best sectors. First, I T sector. டாலரின் வலிமை மற்றும் உலக டெக் பவுன்ஸ் காரணமாக முக்கிய ஐடி பங்குகள் நல்ல உயர்வு. ஃபார்மா செக்டார். டிஃபென்சிவ் பெட்ஸ் அதிகமாக வந்ததால் ஃபார்மா கவுண்டர்ஸ் பிரகாசித்தன. ஆட்டோ செக்டார். வருட முடிவு வாங்குதல், சேல்ஸ் டேட்டா எதிர்பார்ப்பு இந்த துறையை கிரீன் ஜோனில் வைத்தது. Weak sectors. First, P S U banks. கடந்த சில நாட்களாக தொடர்ந்து உயர்ந்ததால் இன்று profit booking. Oil and gas. Global crude fluctuation தாக்கம் கொடுத்தது. Realty. Interest rate uncertainty, demand pressure இதனால் செக்டர் சோர்வாக இருந்தது.
இப்போது இன்றைய முக்கிய கெய்னர்ஸ் மற்றும் லூசர்ஸ் பற்றி பார்ப்போம். Top gainers in N S E frontline: ஒரு முன்னணி ஐடி ப்ளூ சிப், ஒரு முக்கியமான auto manufacturer, pharma giant, cement major, midcap I T stock. Top losers: P S U bank, oil and gas giant, metal stock, realty large cap, telecom share. இந்த கவுண்டர்ஸில் செல்வாக்கு குறைவாக இருந்தது. பொதுவாக மிட் கேப் மற்றும் ஸ்மால் கேப் சந்தைகள் நல்ல ரீட்டைல் ஆக்டிவிட்டியை கொண்டிருக்கின்றன. இன்று infra related mid caps, defence counters, renewable energy stocks நல்ல வாங்குதலை ஈர்த்தன. சில ஸ்மால் கேப்ஸில் வாலட்டாலிட்டி அதிகமாக இருந்தாலும் மொத்தமாக இந்த பிரிவு சந்தைக்கு சுறுசுறுப்பை தந்தது. இன்றைய முக்கிய டேட்டா: முதலீட்டாளர்களின் வாங்கல் விற்பனை. எஃப்ஐஐ, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், எஃப்ஐஐகள் இன்று நிகர விற்பனை செய்தனர். அதற்கு காரணம் டாலரின் ஸ்ட்ரென்த், யுஎஸ் பாண்ட் ஈல்ட்ஸ் உயர்வு, global risk off mode. D I I, domestic institutional investors, டிஐஐகள் திடீரென்று வலுவாக வாங்கினர். Mutual funds, pension pools, insurance pools மொத்தமாக சந்தையை நிலைப்படுத்தின. மொத்தத்தில் இன்று பூஜ்ஜியம் மூன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சந்தை காலை நேர்மறை ஓபனிங், மதியம் கன்சாலிடேஷன், கடைசியில் சற்று செல்லிங் பிரஷர் என்று மூன்று நிலைகளை கடந்து சற்று குறைவுடன் முடிவடைந்தது. முதலீட்டாளர்கள் crude movement, U S market trend மற்றும் ஆர்பிஐ பாலிசி எக்ஸ்பெக்டேஷன்களை கவனிக்க வேண்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம். If you like this videos, please like and subscribe for motivate to another one. Bye. Shining off Tyaga.